Surya 35. Surya வின் 35வது திரைப்படமாகிய Thaana serndha koottam திரைப்படத்தின் அதிர்ச்சி ஊட்டும் தகவல். Surya வின் ரசிகர்களுக்கு இது ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகம் கிடையாது. ஆம், vignesh sivan இன் இயக்கத்தில் Surya, keerthi suresh இருவரும் சேர்ந்து நடித்துக் கொண்டிருக்கும் Thaana serndha koottam என்ற திரைப்படத்தின் shooting வேலைகள் nayanthara வின் பிறந்தநாள் என்று ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. திரைப்படம் ஆரம்பமாகும் பொழுதே Surya வும் vignesh sivan உம் சேர்ந்து இந்த திரைப்படத்தை 2017 july மாதம் நடுப்பகுதியில் வெளிவிடுவதாக பிளான் செய்திருந்தார்கள். இருப்பினும் இப்பொழுது அந்த பிளானில் ஒரு சிறிய மாற்றம். திரைப்படத்தின் shooting வேலைகள் எதிர்பார்த்ததை விட மிகவும் வேகமாக நடந்து கொண்டிருக்கும் காரணத்தால் திரைப்படத்தை முன்கூட்டியே வெளியிட பிளான் செய்கின்றார்கள். மே மாதத்தின் நடுப்பகுதியில் சூடான கோடை காலத்தின் விடுமுறைக்குள் வெளியிட பிளான் செய்கின்றார்கள். Surya வின் 35வது திரைப்படமாகிய Thaanaai serndha koottam என்பது வெளிவருவதற்கு முன்பாக கண்டிப்பாக 34வது திரைப்படமாகிய சிங்கம் 3 வெளிவந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்றது. அதாவது 2016லேயே வெளிவர வேண்டிய இந்த திரைப்படம் பிற்போடப்பட்டு பிற்போடப்பட்டு இப்பொழுது இறுதியாக பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெளிவரும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.